ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Okay friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டிங் vlog தான். பாப்பாங்க ரெண்டு பேரும் வந்து டியூஷன் கிளம்பிட்டாங்க. நான் எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி பையன் தன்வந்துக்கு பர்த்டே வியாழக்கிழமை அன்னைக்கு. எல்லாரும் மறக்காமல் மிஸ் பண்ணிடுங்க. நான் அங்கே போயிட்டு பர்த்டே விலாகும் நான் உங்களுக்கு வந்து போடுறேன். சோபிகாவுக்கு எப்பயும் போல் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா சோபிகாவுக்கு எக்ஸாம் இருக்கும். அதனால் சோபிகா வந்து எக்ஸாம் பார்க்க போகிறா. சரி ஓகே ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பாய்.
போகலாம் பாயா.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் போகிறேன். டவுன் ஹால் போயிட்டு தன்வந்துக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு பொம்மை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் போகிறேன். ஏன்னா அங்கே நாமக்கல் தான் இப்போ நான் போக போகிறேன். அங்கெல்லாம் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். ரேட் ஜாஸ்தியாக இருக்கும் மீன்ஸ் எப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற அந்த குவாலிட்டியும் அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரு 500 அப்படின்னா அங்கே போனால் ஒரு 700 800 அதே பொம்மை வந்து கிடைக்கும். அதனால் வந்து ரேட் ஜாஸ்தின்னு சொன்னேன். உடனே பேட் கமெண்ட்டுக்கு ரெடி ஆகிடாதீங்க. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து பாப்பாங்களை கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு
விட்டுட்டு
நான் மட்டும் டவுன் ஹால் போயிட்டு தன்வந்துக்கு பொம்மைலாம் வாங்கிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருப்பேன் நான். ரித்திகா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏதோ ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அவங்க ஸ்கூலில் இப்போ 26th வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவளுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன். அதனால் நான் வியாழக்கிழமை வந்தே ஆகணும். என் உயிரே போகுது இந்த பிள்ளைங்கனால. சரி வாங்க நம்ம கிளம்புவோம், போலாமா?
போலாம். ரைட். என் மார்போடு சாயும்
நான் முன்னையே வீடியோக்குள்ள போகலான்னு சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. எங்க தாயா மகளுங்க ரெண்டு பேரும் டியூஷன் போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
படிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ,
எனக்கு எக்ஸாம் இருக்கு, படிக்கணும்னு.
அது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தானே?
இல்லை இல்லை, எக்ஸாம் முடிவு இருக்கு, அதுக்கப்புறம் படிச்சுலாம் இல்லை. எக்ஸாம் முடிவு இருக்கு, அதுக்கப்புறம் படிச்சு
எங்க சோபிகா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹிந்தி, அம்மா ஹிந்தி எப்படி எழுதுன?
ஓரளவுக்கு எழுதுறேன்னு நினைக்கிறேன்.
சூப்பராக எழுதியிருக்காங்க ரித்திகா.
இல்லை இல்லை, நான் எப்பயே சொல்லிடுறேன், உங்ககிட்ட எப்பயே சொல்லிடுறேன், நான் ஒழுங்கா எழுதலை.
சோபிகா ஒழுங்கா எழுதல, மார்க் மட்டும் கரெக்டாக வராமல் இருக்கட்டும், மண்டே உடைக்கிறனால எனக்கு. சரி ஓகே ரித்திகா, ஓடியா வா ரித்திகா. கிளம்புங்க, மிஸ் அங்கிறது பார்க்குறாங்க. டியூஷன் போகிறாங்க ரெண்டு பேரும். இந்த தனியாக எங்கேயாவது போடுறதுனா செம்ம கடுப்பாகும். அது என்னன்னே தெரில. உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கா என்னன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா நான் வந்து நடு ரோட்டில் நின்றுட்டுருக்கேன்.
அவரும் இல்லை, அவர் இருந்தாருன்னா எல்லா பக்கமும் அவரும் நானும் போய் போய் அதே பழக்கமாகி போச்சுங்களா. எல்லோரும் ரோட்டில் இருக்கிறவங்களாம் வேறு என்னைய பார்த்துட்டு போகிறாங்க. நமக்கு வந்து இந்த தனியாக கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரணும், இல்லை வேறு எங்கேயாவது தனியாக ஊருக்கு போகணும் அப்படின்னாவே பிடிக்கல. ஏன்னா எங்கே போனாலும் நாங்கள் 4 பேருமே போய் போய் பழகிட்டோம். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி அப்படியே இந்த வியூ கொஞ்சம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்கேன். நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் தான் வரவே இல்லை, டைமே இருக்க மாட்டேங்குது. என் முகத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கொப்பளம் குண்டு பூசணிக்காய் மாதிரி எவ்வளோ பெருசு வந்துட்டு என் உயிரை வேறு வாங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து வரலை. என் தங்கச்சி பையன் பர்த்டேக்கு என் மகளுக்கு வந்து ஸ்கூல் இருக்கிறனால அவர் வந்து வரலை. ஏன்னா பாப்பாவை பார்த்துக்கணும் இல்லைங்களா. நானும் ரித்திகாவும் மட்டும்தான் போகிற மாதிரி இருக்கும், போனதும் வர மாதிரி இருக்கும். நான் என்ன நினச்சேன், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அங்கே ஒரு பிளான் போடலான்னு நினச்சிட்ருக்கேன். என் கண் எங்கே பார்த்து பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியல, கேமரா எங்கே இருக்குன்னே மறந்துட்டேன். நடு ரோட்டுக்கு வந்ததான். நான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செம்ம வேற கலரு. இப்போ எங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப கலர் ஆகிட்டேன், கரு கரு கருன்னு ஆகிட்டேன். எனக்கே என்னடா இது ஏற்கனவே நம்ம கருவாச்சு, இது இன்னும் கருப்பாயிட்டோமேன்னு சொல்லி ஒரு இது இருக்குது. எங்கள் கிராமம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கந்தக பூமிம்பாங்களே, எவ்வளோ கலராக இருக்கவங்களும் அங்கே போனால் கருகருன்னு ஆயிடுவாங்க. அது ஏன்னா வெயில் அந்த மாதிரி, அது வந்து நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. சரி பைத்தியக்காரி மாதிரி நம்ம நடுவில் நின்று பேசாமல் நம்ம போய் ஷாப்பிங்காச்சும் பண்ணுவோம். போத்தீஸில் யாரையுமே காணோம். அன்னைக்கு வரப்போ செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதை விட மெயினான விஷயம் இந்த ரோட்டு கடையெல்லாம் தூக்கிட்டாங்க, என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா போத்தீஸ்லேயே பொம்மை இருக்குது. நான் உங்களுக்கு ரேட்டு காமிக்கிறேன். அவங்க அம்மாவுக்கு அமுச்சு விட்டோம்னா செலக்ட் பண்ணி அமுச்சு விடுவாங்க. நம்ம என்னதான் எடுத்தாலும் நல்லா இல்லம்பாங்க வர. நாளைக்கு பர்த்டே அவனுக்கு, பையனுக்கு. என்னன்னா இதுனா சர்வானியாண்ணா? இதுக்கு ஃபேன் இருக்கா கேட்கணும்னா? இது ஃபேண்ட் இல்லைங்களா? வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து முடிச்சாச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, போத்தீஸிலோட பொம்மை ரேட் சொன்னேன்ல, அது அந்த மாதிரி தான் இருக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா 100, இங்கே பார்த்தீங்கன்னா 189.
நம்ம வந்து இப்போ வந்து தன்வந்துக்கு ட்ரெஸ் வாங்கியாச்சு.
ட்ரெஸ் வாங்கி பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
அப்படியே வா ரித்திகா.
வீடியோ ஆன்ல தான் இருக்கு.
தெரியுமா?
ம்.
ம், சரி வா.
நான் தான் நடுவில்.
நடுவுலையா?
ம்.
நான் தெரியுதுன்னு பாரு. அங்க அங்க நின்று உட்காந்து பாரு.
ஆ.
ஃபுல்லா தெரியுதா?
ஃபுல்லாக தெரியுது.
சரி வா.
எல்லாமே தெரியுது.
சரி வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய ட்ரெஸ் பார்த்துருப்பீங்க, நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஃபைனலாக நம்ம தன்வந்து குண்டு மிட்டாய்க்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம்னு பார்க்குறீங்களா?
குண்டு மிட்டாயா?
இங்கே பாருங்க.
அப்போ நான் மட்டும் இல்லையாமா?
நீ செண்டு மிட்டாய்,
நான் எது மிட்டாய்? அக்கா.
அக்கா குண்டு குண்டு மிட்டாய். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்டு அவனுக்கு வந்து பேண்ட்டும் சட்டையும் தான் நான் எடுத்திருக்கேன்.
அக்கா வந்து குண்டு செண்டு மிட்டாய்.
போன தடவை டவுசர் சட்டை எடுத்தேன், அதனால் கொஞ்சம் இது வந்து அவனுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மெல்ட்டு.
அப்புறம் இந்த பேண்ட்டு லைக்ரா பேண்ட்டுமா, அது கரெக்டாக இருக்கும்.
பேண்ட் பெருசா இருக்கும். பேண்ட் பெருசா இருக்கும்.
இல்லைம்மா கரெக்டாக இருக்கும். ஆனால் நல்லா இருக்குது, நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தன்வந்துக்கு எடுத்திருக்கு. தன்வந்துக்கு வந்து நான் பொம்மை வாங்கலை. ஏன் வாங்கலை? இங்க வா, வீட்டுக்கு வந்து உட்காரு வா.
ஓகே.
வீடியோ ஆன்ல இருக்கா?
ஆ, ஆன்ல தான் இருக்கு.
வந்து உட்கார்.
அதான் போய் திடீர்னு திடீர்னு ஏதாவது ஈ வந்து ஆஃப் ஆயிடுச்சு.
தன்வந்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பொம்மை வாங்கலை. ஏன் வாங்கலைன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் போயிட்டு அவனுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அங்கே வாங்கிக்கலாம். அவன் சைக்கிள் வச்சுருக்கானா என்னன்னு தெரியல. அவன்கிட்ட என்ன பொருள் இல்லையோ அதை வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மை வாங்கலை. ஏன்னா எப்படி எல்லாரும் ட்ரெஸ்ஸு தான் எடுத்துகிட்டு வருவாங்க தெரியல. அவங்க அத்தைங்கெல்லாம் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, நம்ம தெரியாமல் சொல்லக்கூடாது. பெரியம்மா நான் வந்து ட்ரெஸ்ஸு தான் எடுத்திருக்கேன். அங்கே போயிட்டு எங்கள் தன்வந்துக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
பிஸ்கெட் வாங்கி கொடுத்துருங்க.
பிஸ்கெட் வாங்கி கொடுக்குறதா திமிரு பார்த்தீங்களா நாளைக்கு. இந்த ஷர்ட்டு சோபிகா உனக்கு எதுவுமே நான் வாங்கலை சரியா? இந்த ஷர்ட்டு, இந்த ஷர்ட்டு,
யாருக்குமா?
அதுக்கப்புறம் இந்த ஷர்ட்டு, இது மூணு ரித்திகாக்கு எடுத்தேன்.
ஆமா அக்கா, ஆமா அக்கா.
உன் சைஸ் இல்லைம்மா, இதுதான் இருந்து இந்த 3 சைஸ் இருந்துச்சு அந்த கடையில்.
அக்கா, அம்மா
போத்தீஸில் தான் எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து 179 ரூபா. சரி பரவாயில்லன்னு இருந்துச்சு, கிளாத்து நல்லா இருந்துச்சுங்களா. போத்தீஸில் 179 ரூபாய்க்கு இந்த கிளாத்தில் துணி கிடக்கிறதுலாம் பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அம்மா அம்மா, ஒரு நிமிஷம்.
ம்
அக்கா வந்து மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியுமா?
ம் என்ன நினைக்கிறாங்க?
அந்த கடையில் இல்லைன்னா வேற ஏதாவது போய் கடையில் வாங்கலாம். எனக்கு நல்லா கேக்குது அவங்க சொல்றது.
எப்படி பார்த்தீங்களா? கால் சப்பளம் போட்டு உட்காரு.
அக்கா மனசுக்குள்ள சொல்றது எனக்கு நல்லா கேக்குது.
கேட்கும் கேட்கும். ஸோ கால் சப்பளங்கள் போட்டு உட்காரணுமா வீடியோக்கு முன்னாடி உட்கார்றப்பலாம்? அப்புறமா பார்த்தீங்கன்னா
ம், என்னது?
இது வந்து ரித்திகாவோட ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இப்போ 26th வந்து
அம்மா அம்மா, அக்கா எனக்கே காமிக்கிறாங்கன்ட்டு
26 வந்து பார்த்தீங்கன்னா அது என்னம்மா இப்போ குடியரசு தினம் வருது இல்லைங்களா?
ரிப்பப்ளிக் டே.
அதில் வந்து ரித்திகா வந்து கர்நாடகா பொண்ணாக வந்து வேஷமிட போகிறாங்க. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த காதில் இப்படி மாட்டுறதுக்கு அல்ல, அது சைடு மாட்டல் இருக்கும் இல்லைங்களா, அது இப்படி இப்படி மாட்டுறது.
காதுல.
அதனால் இது வாங்கினா இது பார்த்தீங்கன்னா 170 ரூபா. அநியாயத்துக்கு மோசம். இருந்தாலும் வேறு வழி இல்லை, வாங்கணும். இந்த பிள்ளைனால தான் எனக்கு செலவே வரும். பிள்ளைய பாரு.
It's me.
It's me.
அம்மா, நீங்க சும்மா சும்மா சொல்லுவீங்களா, உன் இங்கிலீஷும் நீயும் அப்படிம்பீங்கல்ல.
ஆ
இப்ப நான் சொல்றேன், இந்த செயின் எவ்வளோன்னு சொன்னீங்க?
175 ரூபா.
இதெல்லாம் உங்களுக்கு வேணும்.
ஏன் இது வந்து சோபிகாவுக்கு போட்டுக்கோ.
என்ன போட சொன்னீங்கல்ல?
ஸ்கூலுக்கு போக போடக்கூடாது.
போடு போடு, அதெல்லாம் உள் சட்டைக்குள்ள பூந்து யார் பார்க்குறா? இது வந்து ரித்திகாவுக்கு
சட்டை
எனக்கு
அது வெனஸ்டே ட்ரெஸ்ல நல்லா தெரியும்.
போடுமா.
போடுக்கா.
20 20 ரூபா மணி.
போடுக்கா.
இவன் கழுத்துல மணியே போட மாட்டேங்கிறாங்க இந்த பிள்ளைங்க. அப்புறம் இந்த வளையல் பார்த்தீங்கன்னா இப்போ சோபிகாவுக்கு நம்ம பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இந்த வளையல். ஏன்னா அந்த ப்ரோக்ராம் கலந்துக்கிறனால அதில் கோல்டு கலர் மட்டும் தான் வாங்கியிருந்தேன்.
அம்மா சோபிகாவா?
ரித்திகா,
ஐயோ.
அதனால் இந்த வளையல் வாங்கியிருக்கேன்.
என்ன சோபிகா?
அவ்வளோதான் பர்ச்சேஸ். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு 3 பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னர், பிள்ளைங்களுக்குன்னு எங்கள் வீட்டுக்காரையும் சேர்த்துட்டேன், 3 பேருக்கு இன்னர் வாங்கியிருக்கேன்ட்டு. அவருக்கு பாப்பாங்களுக்கு 2 பேருக்கும் இன்னர் வாங்கியிருக்கேன். உனக்கு இவா ரித்திகா வந்து உங்ககிட்ட எனக்கு என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன்னா காமிச்ச ரித்திகா. இந்தா அம்மா, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அம்மா நான் வாங்கின ஜட்டியை காமிக்கிறேன். ரித்திகாவுக்கு வந்து டண்டடாயர் டண்டடாயர்.
இங்க ஒரு கல்லடாய.
அம்மா இதுல பாரு மானு, இங்க பாரு, இதுல வந்து மான் இருக்கு, இதுல வந்து ஆக்டோபஸ், இது என்னது அது நண்டு, crab,
Crab crab
இது
இது வந்து இதுவும் மான் தான் நடக்குது.
dot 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 dot.
அம்மா, இது வந்து கடல்ல
கடல் குதிரை, கடல் பாசி.
கடல் பாசியா? இங்க காமிங்க, கடல் பாசி.
நீ ஜட்டில ஜட்டில்னு ஒரே ராவடி டெய்லி ஸ்கூல் போறப்ப, ஐயோ எனக்கு ஜட்டி இங்க குத்துது இங்க வலிக்குது அப்படின்ட்டு ஸ்கூல் போறப்ப ராவடி. ரித்திகா இன்னையிலிருந்து ஜட்டி ரித்திகா என அழைக்கப்படுவார். அப்புறம் அவ்வளவுதான். தன்வந்துக்கு வந்து நம்ம ஊர்ல போய் என்ன வாங்குறது அப்படிங்கறத முடிவு பண்ணிக்கலாமா?
அம்மா இல்லம்மா, இன்னும் ஒண்ணே ஒண்ணு இருக்குமா?
என்னதுமா
உங்களுக்கு தெரியுமாம்மா?
நீ அப்படியே சொல்லு, அங்க போய் நீ இப்ப என்கிட்ட சொல்லு.
நான் போய் எடுத்துட்டு வந்து
என்னன்னு சொல்லும்போது
ஸ்நாக்ஸ் வீட்டுக்கு இன்னும் வாங்கவே இல்லை.
ஸ்நாக்ஸ் வீட்டுக்கு வாங்கவே இல்லையா? அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தன்வந்த் பர்த்டேக்கு வந்து நான் போகிறேன். சோபிகா வந்து நான் கூட்டிகிட்டு போகல. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து எக்ஸாமு. சோபிகாவுக்கு எப்பயுமே எங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம் வந்தால் சோபிகாவுக்கு ஸ்கூலில் வந்து எக்ஸாம் வந்துடும். அதனால சோபிகாவும் அவங்க அப்பாவும் வந்து தன்வந்த் பர்த்டேக்கு வரல. நாங்கள் ரெண்டு பேர் தான் பர்த்டேக்கு போகிறோம். பர்த்டேவும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காது. அவங்க வந்து அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க.
கேக்
சிம்பிளாக தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய கிராண்டாக இருக்கும்லாம் எதிர்பார்க்காதீங்க, அந்த மாதிரிலாம் இல்லை.
நான் கேக் தரேன்.
தம்பிக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே, அதனால சொல்லி நான் போகிறேன். ரித்திகா சோபிகாட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி நான் மட்டும் போயிட்டு வரேம்மா, சண்டே அன்னைக்கு நான் வரேன்.
சண்டேனிக்கா?
இதே ரியாக்ஷன் தான். நான் ஒரு 2-3 நாள் இருந்துட்டு வரேன் எங்கள் வீட்டில்.
அம்மா அப்பா சொல்ல வேண்டியது ட்ரெஸ்ஸு.
அப்புறம் ட்ரெஸ்ஸு, அம்மா நான் ட்ரெஸ் என்ன பண்ணுவேன், அம்மா நான் சாப்பாடு என்ன பண்ணுவேன், எனக்கு யார் கலசி விடுவா?
நெக்ஸ்ட்டு
என் மக. நான் முக்கியம் இல்லை. ஆ சிரிக்க.
அம்மா நெக்ஸ்ட் ஒன்று ட்ரெஸ் யார் துவைப்பா?
ம் இந்தா நான் பெத்தது பார்த்தீங்களா?
வெனஸ்டே ட்ரெஸ் போட்டுக்குவேன். ஃப்ரைடே லீவு, சாட்டர்டே வெனஸ்டே ட்ரெஸ்.
ஏன் நீ மிஷினில் போட்டு துவைச்சிக்க வேண்டியதானே?
அதை எப்படி நான் வெனஸ்டே துவைக்காம போடுறது?
இப்போ நான் வந்து சண்டேனா இன்னைக்கு என்ன புதன் செவ்வாய்க்கிழமைங்களா? புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, 5 நாள் அம்மா நம்மளை விட்டு தனியாக போய் அவங்க தாத்தா வீட்டில் இருக்கேன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறது என் மகளுக்கு கவலை இல்லை. ட்ரெஸ் இல்லை, நான் ஸ்கூல் எப்படி போவேன்? ஆ பாசம். ஒரே சண்டை ஸ்கூல்லேருந்து வரப்ப, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னை விட்டுட்டு விட்டுட்டு கிளம்பி போயிடுறீங்க, நான் தனியாக தான் இருக்கேன் அப்படின்ட்டு.
வீட்டுக்கு நீ தனியாவா இருக்க?
இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போயே ஆகணும். இந்த பிள்ளைய நான் வீட்டில் விட்டுட்டு போனேன்னா வீட்டை 10 அலங்கோலமாக ஆக்கி வச்சிரும். அதனால் கூட்டிகிட்டு போகணும். இன்னொன்று வந்து 2 பேரையும் அவர் வந்து ஸ்கூல் கூப்பிட்டு போயிட்டு வர முடியாது. என் பாப்பாவுக்கு வந்து 12 மணிக்கே ஸ்கூல் முடிஞ்சிருங்களா, அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரே தொல்லையாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரே ஒரு நாள் ட்ரிப்பு எங்கள் ரித்திகானால, ரித்திகா ஸ்கூலில் திடீர்னு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ப்ரோக்ராம்னு சொன்னனால நான் என்ன நினச்சேன், சாட்டர்டே சண்டே வரலான்னு சொல்லி தான் ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். ரித்திகா ஸ்கூலில் ஃப்ரைடேங்கிறனால எங்கள் தன்வந்த் பர்த்டேக்கு அவசர அவசரமாக போயிட்டு அவசர அவசரமாக வரணும். என் பையன் பிறந்த நாளைக்கு என்னாலே போய் ரொம்ப நேரம் இருக்க முடியல. நான் என்ன சொன்னேன், அம்மா தன்வந்துக்கு என்னம்மா வாங்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன?
வெள்ளி பிரேஸ்லெட்.
வெள்ளியில் பிரேஸ்லெட் வாங்கலாம்னு சொல்லி பாப்பா சொன்னிச்சு. அப்போ நான் சொன்னேன், அம்மா நம்ம வந்து சில்வர்லலாம் வாங்க வேணாம், நம்ம வாங்கினா தம்பிக்கு வந்து கோல்டில் தாம்மா வாங்கி போடணும் அப்படின்னு தான். என் சின்ன மக சொல்கிறா, என்ன சொன்ன, நீங்கள் பெத்த எங்களுக்கே வந்து நீங்கள் கோல்டில் வாங்கி தரல, அவனுக்கு வாங்கி தரங்கிறீங்க அப்படிங்கிறான்.
கோல்டு கோல்டு அக்காக்கு மேல
பெத்த பிள்ளைங்களுக்கே நீங்கள் வாங்கி தரல, அவனுக்கு வாங்கி தரீங்க அப்படிங்கிறான். அவனும் நான் பெக்காத பையன்தான். நீங்கள் பெத்தீங்களா நீங்கள் பெத்தீங்களான்ட்டு எனக்கு கேள்வியான கேள்வி கேட்குறான். அவன் உங்களுக்கு தம்பி.
தம்பினா தம்பியா?
நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய பிள்ளைங்க ஆனாலும் தன் வந்து நீங்கள்லாம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். ஓகே, 2 பேரும் மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு.
1 மினிட். இங்க Pinky ponky, father as a donkey, inky pie, inky pie, inky ponky. அம்மாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தன்வந்தையும் பிடிக்கணும். சித்தி எதுனாலும் உங்களுக்கு பண்ணுவாங்க. எப்பயுமே சித்தி, தன்வந்து அவங்களாம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, அவங்கள வந்து வேறவங்களாம் நினைக்க கூடாது.
எனக்கு நான் ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்மா, அட ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
சுருதி சித்தியும் அம்மா தான் உங்களுக்கு.
இப்போ
ஏதோ கேட்க போறான், டக்குன்னு கேளு.
எனக்கு 5 ரூபா சாக்லேட் கேட்டேன். ஒரு 5 ரூபா சாக்லேட் கூட வாங்கி தரது காசு இல்லை, அவனுக்கு பவுன் வாங்கி தரீங்களா?
பார்த்தீங்களா, அவனுக்கு நான் வாங்கி தருவேன். இப்போ அம்மாட்ட காசு இல்லை, உனக்கும் வாங்கி
எனக்கு
ஏ அம்மா, இது இது பேர் என்ன, பேர் என்னம்மா?
தருவேன்.
சொல்றது ஏதோ அதுவா?
ஐயோ, பானிபூரி வாங்கி தந்தாங்க. அப்புறமேட்டுக்கு
பெரிய பாப்பா சொல்கிறா பாருங்க, இவ 5 ரூபாய்க்கு வாங்கி தரதுக்கு கூட முடியல, அவனுக்கு பவுண்டில் வாங்கி தரீங்களான்னு இவ கேட்குறா. அதுக்கு எங்கள் பெரிய பாப்பா சொல்கிறா, நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் சொல்கிறா.
என்ன வாங்கி கொடுத்தீங்க?
நான் 5 ரூபாய்க்கு வாங்கி தரேன்.
ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க.
நெக்ஸ்ட்டு லிஸ்ட் போடு.
அப்புறம் ட்ரெஸ் உனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கினதுக்கே எவ்வளோ? எவ்வளோம்மா?
1200. உங்களுக்கு இன்னர் மட்டுமே 1500 ரூபா.
1200.
நெக்ஸ்ட்டு லிஸ்ட் போடு.
5 ரூபாய்க்கு வாங்கி தர முடியலங்கிற, 5 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு வாங்கி தர முடியல. நீ போட்டுக்கிறது எல்லாம் நான் வாங்கி கொடுத்தது.
எத்தனை
நான் போட்டிருக்கிறது எல்லாமே என்னது ஃப்ரீ. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது எல்லாமே ஃப்ரீ.
ஏன் யார் உனக்கு ஃப்ரீயா தருவா?
தன்வந்தோட ட்ரெஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு ரூபா.
தன்வந்த இந்த மாதிரி வேற யாரோங்கிற மாதிரி நினைக்க கூடாது.
நான் நினைக்கவே இல்லைம்மா.
நினைக்கலையா? சரி, அப்ப நினைக்கல. சரி, தன்வந்த் யாரு உனக்கு?
நினைக்கலவா?
தம்பி.
தம்பி, தங்க தக்கி தம்பி.
சரி, குட் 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 குட். இங்க வாங்குங்களேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு யூடியூபரோட வளைகாப்புக்கு போக போகிறோம். அந்த vlog வந்து உங்களுக்கு அடுத்த vlog-ஆ வரும். யாருங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த vlogல சொல்கிறேன். வாமா, வீடியோ முடிக்கலாம். இல்லைங்க.
ஓகே, வீடியோ முடிக்கலாம்.
அது எப்பமா?
ஓகே,
அது எப்ப?
நாளைக்கு வந்து புதன்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு வளைகாப்பு. நம்ம வந்து திருப்பூர் போகிறோம். யாருங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் யார் எங்கே போகிறோம், அவங்க வீட்டுக்கு போய் அவங்களோட நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.
பாய்
<laughs> Okay friends, tata.
பாய் பாய் பாய்.